வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னா, 7 ஹீரோயின், ஒரு இயக்குனர், ஒரு கேமராமேன், தமிழ் சினிமாவையே ஆண்ட பிரபல குடும்பம். ஆனால் அவங்க இப்போ எப்படி எங்கே இருக்காங்க என்பதை பற்றி ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. இந்தியாவிலேயே வர்த்தகத்திலேருந்து அரசியல் வரைக்கும் எல்லா துறையிலையுமே குடும்ப வாரிசுகளோட ஆதிக்கம் அதிகம் இருந்திருக்கு. அந்த வகையில் சினிமாவும் இதுக்கு விதிவிலக்கு இல்லைன்னே சொல்லலாம். நடிகர்கள்லேருந்து தயாரிப்பாளர்கள் வரைக்கும் தங்களோட வாரிசுகளையே சினிமா துறையில் களமிறக்கி சினிமா குடும்பங்களாக மாறியிருக்காங்க. இந்தியா முழுவதுலேயும் ஒவ்வொரு மொழி திரைப்படத்துலேயும் சினிமா குடும்பங்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு குடும்பத்திலேருந்து 7 நாயகிகள், ஒரு இயக்குனர், ஒரு கேமராமேன் வந்து தமிழ் சினிமாவையே ஆண்டிருக்காங்கன்னா நம்ப முடியுதா? இது உண்மைதான். நம்ம தமிழ் சினிமாவோட முதல் கனவு கனி டிஆர் ராஜகுமாரி அவர்களோட குடும்பம் தான் அந்த குடும்பம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த குடும்பத்தை பற்றி பேசணும்னா அவங்களோட பாட்டி குஜலம்பாளியிடமிருந்து ஆரம்பிக்கணும். அந்த நாளில் பிரபலமான ஒரு கர்நாடக பாடகி. அவருக்கு பிறந்த குழந்தைகள் தான் பின்னால் தமிழ் சினிமாவையே ஆண்டிருக்காங்க. தஞ்சாவூர் தான் இவங்களோட பூர்வீகம். இந்த குடும்பத்தோட முதல் சினிமா என்ட்ரி SPL Dhanalakshmi அவர்கள். 1930களில் நடிகையை தொழிச்சவங்க தான் SPL Dhanalakshmi அவங்க. இவங்களோட குடும்பத்தோட முதல் தலைமுறை நடிகையும் இவங்க தான். 1935ஆம் ஆண்டு நேஷ்னல் மூவி டோன்ற தயாரிப்பு கம்பெனியோட முதல் படம் பார்வதி கல்யாணன்ற படம். இந்த முதல் படத்தில் அதில் நடிக்க தகுதியானவர்களை தமிழ்நாடு முழுவதும் தேடியிருக்காங்க. அதோட தயாரிப்பாளர் மாணிக்கம் அவர்கள். அப்போது அந்த தேடலப்போ ஒரு பகுதியாக அவர் தஞ்சாவூருக்கு போனப்போ தான் தனலட்சுமியோட நடன நிகழ்ச்சியை பார்த்துட்டு அவரையே தன்னோட படத்தோட நாயகியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. தனலட்சுமியோட சகோதரி தமயந்தி 2 பேரும் 1930ல் நடிகையாக சில படங்களில் நடிச்சிருக்காங்க. அந்த வரிசையில் அடுத்ததாக இணைஞ்சவர் தான் டிஆர் ராஜகுமாரி அவர்கள். 30களோட இறுதியில் நடிகை எஸ்பி தனலட்சுமியை பார்க்க போகிறவங்க இயக்குனர் கே சுப்பிரமணியம் அவர்கள். அங்கே இருக்கிற ராஜாயின்ற சிறுமியோட சுட்டித்தனத்தை பார்க்குறாங்க. சிறுமியும் ரொம்ப அழகியாகவும் இருக்காங்க. இயக்குநர்களோட பார்வையில் அழகான பெண்கள் எல்லாருமே நடிகைகளாக தான் தெரிவாங்கன்னே சொல்லலாம். அந்த வகையில் கே சுப்பிரமணியம் ராஜாயியோட பெயரை ராஜகுமாரின்னு மாற்றி தன்னோட கச்ச தேவயானியில் நடிக்க வச்சுருக்காங்க. தனலட்சுமியோட சகோதரி மகள் தான் இந்த ராஜகுமாரி என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மைன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் டிஆர் ராஜகுமாரிக்கு முன்பு அந்த குடும்பத்தில் இருந்து வந்தவங்க எல்லாருமே ஒரு சில படங்கள்லேயே நடிச்சிருக்காங்க. ஆனால் டிஆர் ராஜகுமாரி தமிழ் சினிமாவோட கனவு கன்னியாகவே மாறி வெற்றி பெற்றாங்க. அந்த குடும்பத்திலேருந்து நிறைய பேர் திரையுலகத்துக்கு வந்திருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமானவர்னா டிஆர் ராமண்ணா அவர்களை சொல்லலாம். தமிழ் சினிமாவோட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் அவர். நடிகர் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி இணைஞ்சு நடித்த படத்தை தயாரித்த ஒரே தயாரிப்பாளர் இவர்தான். இதுக்கப்புறம் ராஜகுமாரியோட மருமகளான குசலகுமாரியும் திரைப்படங்களில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. 70களில் இவங்க நாயகியை கலக்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை வாரிசுகளும் நடிகை தனலட்சுமியோட மகள்களும் சினிமாவுக்குள்ளே வந்துட்டாங்க. அவங்க தான் கவர்ச்சி நாயகிகளாக 80களில் தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாக்கள்லேயே கலக்கிட்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். வேறு யாரும் இல்லை, ஜோதிலட்சுமி ஜெயமாலினி அவங்க. ஜோதிலட்சுமி அவர்கள் 300 திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. ஜெயமாலினி 500 திரைப்படங்களை வேலை செஞ்சுருக்காங்க. இந்த குடும்பத்தோட அடுத்த வாரிசு தான் ஜோதி மீனா. உள்ளத்தை அள்ளித்தா படத்தில் கவுண்டமணி ஜோடியாக நடித்தவங்க ஜோதி மீனா. இந்த ஜோதி மீனா அவங்களோட தந்தை ஒரு கேமராமேன். இப்படி இந்த குடும்பமே தமிழ் சினிமாவில் கோலாட்சி செஞ்சு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த குடும்பத்தில் இப்போ யாருமே சினிமா துறையில் இல்லைன்றது குறிப்பிடத்தக்கது. ஜோதி மீனா ஒரு மருத்துவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு வீட்டோட மனைவியாக செட்டில் ஆகிட்டாங்க. மகனும் டாக்டர் ஆகிட்டாங்க. அப்போ சினிமா குடும்பமாக இருந்தவங்க இப்போ டாக்டர் குடும்பமும் மாறிட்டாங்கன்னே சொல்லலாம். Thank you.